Deivam Nee Endru Unar YouTube channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் உற்சாகமான இனிய சுபதின வணக்கம். இன்றைய ஶ்ரீ கௌமாரம் நிகழ்வில் ஆதிசங்கர பகவத்பாதர் அருளிச் செய்த ஸ்ரீ சுப்பிரமணிய புஜங்கத்தின் 10வது பாடல் குறித்தும் 11வது பாடல் குறித்தும் நாம் சிந்திக்க இருக்கிறோம். முதலில் நாம் 10வது பாடலை அனுபவிப்போம். சுவர்ணாப திவ்யாம்பரைர்பாசமானாம் க்வனத் கிங்கினி மேகலா சோபமானாம் லசத்தேம பட்டேன வித்யோதமானாம் கட்டிம் பாவையே ஸ்கந்ததே தீப்யமானாம். பாடலுக்கான பதவுரையை சிந்திப்போம். ஹே ஸ்கந்த, ஓ முருகப்பெருமானே, சுவர்ணாப திவ்யாம்பரைர்பாசமானாம், பொன் போன்று இருக்கக்கூடிய ஆடைகளால் ஒளிர்ந்து கொண்டிருப்பதும், குவனத் கிங்கினி மேகலா சோபமானாம், ஒலிக்கின்ற மணிகளை உடைய ஒட்டியானத்துடன் பிரகாசிப்பதும், லசத்தேம பட்டேன வித்யோதமானாம் தீப்யமானாம், சொக்க தங்கப்பட்டையுடன் ஒளிர்ந்து கொண்டிருப்பதுமான, தே உன்னுடைய, கட்டிம் இடுப்பை, பாவையே தியானிக்கிறேன். ஆதிசங்கர பகவத்பாதர் இந்த பாடலில் கந்தனின் இடுப்பை பற்றின ஒரு பூரணமான விவரணத்தை நமக்கு கூறுகிறார். கந்தா, பொன்னிறத்தை பரப்பும் கம்பீரமான தெய்வீக உடையால் விளங்குகின்றதும், செவிக்கு இனிய நாதத்தை எழுப்பும் சிறு சதங்கைகளுடன் கூடின மின்னும் ஒட்டியானத்தால் அலங்கரிக்கப்பட்டதும், மின்னலை போன்ற பேரொளியை சிதறச் செய்யும் தங்கப்பட்டம் அணியப்பட்டதும், இயற்கையாகவே ஒளி வீசுகின்றதுமான உன் இடையை நான் தியானம் செய்கிறேன் என்பதாக இப்பாடலில் கூறுகிறார். தொடர்ந்து நாம் பகவத்பாதர் அருளி செய்த சுப்பிரமணிய புஜங்கத்தின் 11வது பாடலை அனுபவிப்போம். புலிந்தேஷ கன்யா கணபோக துங்க தனாலிங்க நாசக்த காஷ்மீர ராகம் நமஸ்யாம்யகம் தாரகாரே தவோரஸ்வ பக்தாவனை சர்வதா சானுராகம் என்பதாக 11வது பாடல் அமைந்துள்ளது. தொடர்வது பாடலுக்கான பதவுரை. ஹே தாரகாரே, தாரகன் என்ற அசுரனை அழித்தவரே, புலிந்தேஷ கன்யா, வேடுவர்களின் தலைவனுடைய மகளாகிய வள்ளி, கனாபோக துங்க தனாலிங்க நாசக்த காஷ்மீர ராகம், நன்கு அணைத்து கொண்ட காரணத்தால் வள்ளியினுடைய மார்பு அழுந்துவதால் குங்குமப்பூ போன்று சிவந்திருப்பதும், ஸ்வபக்தாவனே தன்னுடைய பக்தர்களை காப்பாற்றுவதற்காக சர்வதா எப்பொழுதும் சானுராகம் ஆர்வத்தோடு இருப்பதுமான தவ உன்னுடைய உரக மார்பை அகம் நான் நமஸ்யே வணங்குகிறேன் என்பதாக பதவுரை அமைகிறது. தொடர்வது இப்பாடலுக்கான பொழிப்புரை. காலடி முனிவர் இந்த பாடலில் முருகனின் நெஞ்சை பற்றிய ஓர் அழகிய வர்ணனையை நமக்கு வழங்குகிறார். அவர் கூறுவது, தாரகாசுரனை வதம் செய்தவனே, வேடுவர் மன்னனின் பெண்ணினை உடைய பெருத்ததும் விரிந்ததும் உயர்ந்ததும் ஆகிய வள்ளியின் ஸ்தனங்களை ஆலிங்கனம் செய்த காரணத்தால் சிவந்த வர்ணத்தை அடைந்ததும் தம் பக்தர்களை காப்பதில் எப்போதும் அக்கறை கொண்டதுமான உன் மார்பினை நான் வணங்குகிறேன் என்று கூறுகிறார். சூரபத்மனின் இளைய சகோதரனான தாரகாசுரன் முருகவேளின் வேலாயுதத்திற்கு இரையானவன். யானை முகம் கொண்ட அந்த அரக்கனை மத்த பிரமத்த கயமுகன் என்று அருணகிரிநாதர் தமது திருப்புகழில் கூறுகிறார். செருக்கையும் மதிமயக்கத்தையும் கொண்டவன் அவன் என்ற பொருளாகிறது. அனுராகம் என்ற பதத்தை அப்படியே மொழிபெயர்த்தால் காதல், விருப்பம் என்று பொருளாகிறது. தன்னுடைய பக்தர்கள் மீது காதல் கொள்கிறார் முருகப்பெருமான். தன்னுடைய பக்தர்கள் அல்லாதவர்களிடத்தும் கடுமையாக பாவனை செய்கிறார் முருகவேள். முருகப்பெருமான் சூரனை வதம் செய்யும் பொழுது அவர் சிவபெருமானுடைய அம்சமாக இருப்பதால் ஒவ்வொரு முகத்திலும் நெற்றிக்கண் உட்பட 3 கண்கள் இருந்தன. 6 முகத்தில் 18 கண்கள் பிரகாசித்தன என்று புராணங்கள் கூறுகின்றன. இறைவன் இறைவியோடு சேர்ந்திருப்பது ஜீவாத்ம பரமாத்ம தத்துவத்தை குறிக்கிறது. பகவானுடைய ஹிருதயம் தர்ம ஞானம் தத்துவ ஞானம் இரண்டினாலும் நிரம்பியுள்ளது. பக்தர்களை காப்பாற்றுவதிலேயே கண்ணும் கருத்துமாக இருக்கக்கூடிய அந்த கருணை ததும்பும் மார்பை நான் வணங்குகிறேன் என்பதே இங்கு ஆழ்ந்த பொருளாக உள்ளது. எப்பொழுதும் கடவுளிடம் மனதை வைக்க வேண்டுமானால் கடவுளின் ஒவ்வொரு அவயவமாக மனதில் நினைக்க வேண்டும். நம் மனதை இறைவனிடம் வைக்க இத்தகைய அவயவ வர்ணனைகள் நமக்கு பெரும்பாலும் உதவி செய்கின்றன. நாளைய நிகழ்வில் ஸ்ரீ சுப்பிரமணிய புஜங்கத்தின் 12 மற்றும் 13வது பாடல்கள் குறித்து நாம் சிந்திப்போம். இன்றைய ஸ்ரீ கௌமாரம் நிகழ்வில் ஆதிசங்கர பகவத்பாதர் அருளி செய்த ஸ்ரீ சுப்பிரமணிய புஜங்கத்தின் 10வது பாடல் குறித்தும் 11வது பாடல் குறித்தும் கூறிய விளக்கங்களுக்கு செவிமடுத்த அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றி. மீண்டும் நாளைய நிகழ்வில் இணைவோம்.
Deivam Nee Endru Unar யூடியூப் சேனலை கேட்டு மகிழ்ந்த நீங்கள் உங்கள் நட்பு வட்டத்திற்கும் பகிர்ந்து தொடர்ந்து உங்களது நல்ல ஆதரவினை சப்ஸ்கிரைப் செய்து வழங்குமாறு அன்புடன் வேண்டுவது உங்கள் அன்பின் விசாலம்.